வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் வளர்ச்சியை அதிகரித்துள்ளதுடன் இளைஞர்களுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழகத்தில் கடந்த மூன்றாண்டுகளில் கூட்டுறவு வங்கிகள் மூலம் சுமார் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு பயிர்க்கடன் வழங்கப்பட்டுள்ளதாக மாநில கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு கே ஆர் பெரியகருப்பன் கூறியுள்ளார். பசுமை தமிழகம் இயக்கத்தின் கீழ் மாநிலம் முழுவதும் பத்து கோடி மரக்கன்றுகள் நடப்படும் என மாநில சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு மெய்யநாதன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் இன்று மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. செஸ் ஒலிம்பியாட்டில் தங்கம் வென்ற இந்திய அணியினருக்கு மூன்று கோடியே இருபது லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என இந்திய செஸ் கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் வளர்ச்சியை அதிகரித்துள்ளதுடன் இளைஞர்களுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இந்த இயக்கத்தின் பத்தாம் ஆண்டு நிறைவை ஒட்டி லிங்க்டு இன் சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள கட்டுரை பதிவில், உற்பத்தித் துறையில் இந்தியாவின் வளர்ச்சியை விரைவுபடுத்தவும் ஏற்றுமதியை அதிகரிக்கவும் பத்தாண்டுகளுக்கு முன்பு இந்த இயக்கம் தொடங்கப்பட்டதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த இயக்கத்தின் தாக்கம் அனைத்து துறைகளிலும் சிறப்பாக உள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் நாடு முழுவதிலும் இரண்டு மொபைல் உற்பத்தி பிரிவுகள் மட்டுமே செயல்பட்டு வந்ததாகவும் இன்று அந்த எண்ணிக்கை இருநூறாக உயர்ந்துள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கைபேசி ஏற்றுமதி ஏழாயிரத்து ஐநூறு சதவீதம் அதிகரித்து ஒரு லட்சத்து இருபதாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு உயர்ந்துள்ளது என்று அவர் கூறியுள்ளார். எஃகு உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியும் அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ள அவர், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திறன் கடந்த பத்தாண்டுகளில் நானூறு சதவீதம் அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். பொம்மைகள் ஏற்றுமதி இருநூற்று முப்பத்தொன்பது சதவீதம் அதிகரித்துள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். வந்தே பாரத் ரயில்கள், ஏவுகணைகள், மின்னணு பொருட்கள் முதல் விண்வெளித்துறை வரை இந்தியாவின் உற்பத்தி அதிகரித்துள்ளதை அவர் விரிவாக எடுத்துரைத்துள்ளார். இதனை மேலும் வலுப்படுத்த அரசு உறுதிபூண்டுள்ளது என்றும், சொந்த தேவைகளை பூர்த்தி செய்வது மட்டுமின்றி உலகின் தேவைகளுக்காகவும் உற்பத்தியை அதிகரிக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடியை சந்திப்பதற்காக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று புதுதில்லி செல்கிறார். மாலை சென்னை விமான நிலையத்திலிருந்து புதுதில்லி செல்லும் அவர் நாளை பிரதமரை அவரது அலுவலகத்தில் சந்தித்து பேசுகிறார். அப்போது தமிழக அரசின் கோரிக்கைகள் அடங்கிய மனுவை பிரதமரிடம் அவர் வழங்குகிறார். தமிழகத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளில் கூட்டுறவு வங்கிகள் மூலம் சுமார் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு பயிர்க்கடன் வழங்கப்பட்டுள்ளதாக மாநில கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு கே ஆர் பெரியகருப்பன் கூறியுள்ளார். கடலூர் மாவட்டம் கீரப்பாளையம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் புதிய பெட்ரோல் விற்பனை நிலையத்தை திறந்து வைத்து பேசிய அவர், கடந்த நிதியாண்டில் மட்டும் பதினாறாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் பயிர்க்கடன் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். கூட்டுறவு சங்கங்கள் மூலம் மேலும் ஐம்பது பெட்ரோல் டீசல் விற்பனை நிலையங்கள் திறக்கப்படும் என்று அவர் கூறினார். மின்சார வாகனங்களின் பயன்பாடு அதிகரித்து வருவதை கருத்தில் கொண்டு கூட்டுறவுத்துறை சார்பில் சார்ஜிங் மையங்கள் திறக்கப்படும் என்றும் திரு பெரியகருப்பன் குறிப்பிட்டார்.
திமுக ஆட்சியில் என்கவுண்டர் செய்வது அதிகரித்துள்ளதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், தவறு செய்ததாக குற்றம் சாட்டப்படும் எவரையும் கைது செய்து முறையாக விசாரணை நடத்தி சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தண்டனை பெற்றுத் தர வேண்டும் என கூறியுள்ளார். காவல்துறையே சட்டத்தை கையில் எடுத்துக் கொண்டு தண்டனை வழங்குவது ஏற்புடையதல்ல என்று திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இணையவழி குற்றங்களினால் பொதுமக்கள் இழக்கும் பணத்தை துரிதமாக மீட்டு ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக காவல்துறை தலைவர் திரு சங்கர் ஜிவால் காவல்துறையினரை அறிவுறுத்தியுள்ளார். சென்னையில் காவல்துறை தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற இணையவழி குற்றப்பிரிவு காவல்துறையினருடனான ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய அவர், புகார்கள் பெறப்பட்டதும் உடனடியாக விசாரணையை தொடங்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். இணையவழி குற்றங்களை தடுக்க தொலைத்தொடர்புத்துறை, மத்திய இணையவழி குற்றத்தடுப்பு ஒருங்கிணைப்பு மையம், காவல்துறை ஆகியவை இணைந்து மேற்கொள்ளும் நடவடிக்கைகளையும் திரு சங்கர் ஜிவால் எடுத்துரைத்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மூன்று லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். பதினோரு புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
பசுமை தமிழகம் இயக்கத்தின் கீழ் மாநிலம் முழுவதும் பத்து கோடி மரக்கன்றுகள் நடப்படும் என சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு மெய்யநாதன் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் கவிநாடு பகுதியில் பனை விதைகள் நடும் பணியை தொடங்கி வைத்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சுற்றுச்சூழலை பாதுகாக்க மாநிலத்தில் வனப்பரப்பு அதிகரிக்கப்பட்டு வருவதாக கூறினார்.
முதல் கட்டமா பசுமையான தமிழகத்தை மாற்ற வேண்டும் என்பதற்காக இருபத்தி மூன்று சதவீதம் தமிழ்நாட்டுடைய வனப்பரப்பை முப்பத்தி மூன்று சதவீதமாக உயர்த்துவதற்கு தமிழக முதலமைச்சர் அவர்கள் பசுமை தமிழகம் திட்டத்தினை தொடங்கி வைத்தார். நேற்றைய தினம் இரண்டாம் ஆண்டு விழாவை தொடங்கி வைத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் இதுவரைக்கும் ஏழு கோடி மரங்கள் நடவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு பத்து கோடி மரங்கள் என்ற இலக்கை நிர்ணயித்து அந்த பணிகளை தொடங்கியிருக்கிறோம். அதே மாதிரி கடல் அரிப்பினை தடுப்பதற்கும் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறார்கள். அதே மாதிரி தமிழ்நாடு ஈரநிலங்களை மீட்பதற்கான நடவடிக்கைகள் இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே பதினாறு ராம்சார் சைட் இன்றைக்கு கண்டறியப்பட்டிருக்கிறது. முழுமையாக இன்றைக்கு நீர்நிலைகள் காற்று மாசு முழுமையாக ஓரளவு கட்டுப்படுத்தப்பட்டு வருகிறது. இயற்கை சூழ்ந்த பூமியாக, பசுமை சூழ்ந்த பூமியாக, வனத்துக்குள் தமிழ்நாடு என்ற நிலையை நோக்கி இந்த சுற்றுச்சூழலை ஏற்றுக்கொண்டு செல்கிறார் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே நேற்று நேரிட்ட சாலை விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் நிவாரண உதவி வழங்கப்படும் என முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ள அவர், காயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்க உத்தரவிட்டுள்ளார்.
பள்ளி காலாண்டு விடுமுறை மற்றும் வார விடுமுறையையொட்டி சென்னையிலிருந்து மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு ஆயிரத்து நூற்று இருபது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என அரசு போக்குவரத்துத்துறை அறிவித்துள்ளது. சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சி, திருநெல்வேலி, கோவை, திருப்பூர் உள்ளிட்ட இடங்களுக்கு நாளை முன்னூற்று தொன்னூற்றைந்து பேருந்துகளும் சனிக்கிழமை முன்னூற்று நாற்பத்தைந்து பேருந்துகளும் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து ஒசூர், பெங்களூரு உள்ளிட்ட இடங்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாகவும் போக்குவரத்துத்துறை தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் இன்று லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் நேற்றிரவு பரவலாக மிதமான மழை பெய்துள்ளது. காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களின் ஒரு சில பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்துள்ளது. இருவரிச் செய்திகள். ஈக்வடார் நாட்டின் வனப்பகுதிகளில் கடும் காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளதை அடுத்து இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் தீயை அணைக்கும் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். இங்கிலாந்தில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருவதை அடுத்து அந்நாட்டின் பல பகுதிகளில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. ராஜஸ்தான் மாநில முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினரும் பிஜேபி மூத்த தலைவருமான சூரியகாந்த வியாஸ் மறைவுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். பெங்களூருவில் இந்திய சாலைகள் கூட்டமைப்பு சார்பில் நடைபெறவுள்ள சர்வதேச கருத்தரங்கை மத்திய சாலை போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி இன்று தொடங்கி வைக்கிறார். புதுதில்லியில் கார்ப்பரேட் விவகாரங்கள் துறை சார்பில் நடைபெற்ற அன்னையின் பெயரில் மரக்கன்று நடும் இயக்கத்தில் அத்துறைக்கான இணையமைச்சர் திரு ஹர்ஷ் மல்ஹோத்ரா பங்கேற்று மரக்கன்றை நட்டார். பஞ்சாயத்து ராஜ் சட்டம் தொடர்பான ஒருநாள் தேசிய மாநாட்டை பஞ்சாயத்து ராஜ் துறை இணையமைச்சர் திரு எஸ் பி சிங் பாகேல் புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். சென்னையை அடுத்த பட்டாபிராம் பகுதியில் சுமார் எழுபத்தொன்பது கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள ரயில்வே மேம்பாலத்தை மாநில அமைச்சர் திரு ஆர் காந்தி நேற்று திறந்து வைத்தார். தேனியில் பிரதமரின் கல்வி உதவித்தொகை திட்டத்தின் கீழ் முன்னாள் படைவீரர்கள் தங்கள் வாரிசுதாரர்களுக்கு கல்வி உதவித்தொகை பெற வரும் நவம்பர் பதினோராம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என ஆட்சியர் திருமதி சஜீவனா தெரிவித்துள்ளார். நாமக்கல்லில் மாவட்ட நிர்வாகமும் மாவட்ட முன்னோடி வங்கியும் இணைந்து நடத்தும் கல்விக் கடன் முகாம் இன்று நடைபெறும் என ஆட்சியர் திருமதி உமா கூறியுள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் வழவச்சனூர் வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் தேசிய தேனீ வளர்ப்பு இயக்கம் குறித்த கருத்தரங்கம் ஆட்சியர் திரு பாஸ்கர பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. சென்னையில் ஊர்காவல் படையினருக்கு விரிவுபடுத்தப்பட்டுள்ள பல்பொருள் அங்காடியில் பொருட்கள் வழங்கும் திட்டத்தை மாநகர காவல் ஆணையர் திரு அருண் தொடங்கி வைத்தார். விளையாட்டுச் செய்திகள். செஸ் ஒலிம்பியாட்டில் தங்கம் வென்ற இந்திய அணியினருக்கு மூன்று கோடியே இருபது லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என இந்திய செஸ் கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் பங்கேற்ற வீரர்களுக்கு புதுதில்லியில் நடைபெற்ற பாராட்டு விழாவின்போது இந்திய செஸ் கூட்டமைப்பின் தலைவர் திரு நிதின் நரங் இதனை அறிவித்தார். ஆடவர் மற்றும் மகளிர் அணியில் பங்கேற்ற ஒவ்வொருவருக்கும் தலா இருபத்தைந்து லட்சம் ரூபாயும், பயிற்சியாளர்களுக்கு தலா பதினைந்து லட்சம் ரூபாயும், துணை பயிற்சியாளருக்கு தலா ஏழரை லட்சம் ரூபாயும் வழங்கப்படும் என்று அவர் கூறினார். I S L கால்பந்து போட்டியில் நேற்றைய ஆட்டத்தில் பஞ்சாப் அணி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் ஹைதராபாத் அணியை வென்றது. இன்றைய ஆட்டத்தில் சென்னை அணி முகமதன் அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் வளர்ச்சியை அதிகரித்துள்ளதுடன் இளைஞர்களுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழகத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளில் கூட்டுறவு வங்கிகள் மூலம் சுமார் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு பயிர்க்கடன் வழங்கப்பட்டுள்ளதாக மாநில கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு கே ஆர் பெரியகருப்பன் கூறியுள்ளார். பசுமை தமிழகம் இயக்கத்தின் கீழ் மாநிலம் முழுவதும் பத்து கோடி மரக்கன்றுகள் நடப்படும் என மாநில சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு மெய்யநாதன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் இன்று மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. செஸ் ஒலிம்பியாடில் தங்கம் வென்ற இந்திய அணியினருக்கு மூன்று கோடியே இருபது லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என இந்திய செஸ் கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.